1972 அப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் பேரு தான் வந்து shimlaagreement, Shimla ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் வந்து அப்ப எதுக்கு போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, 1971ல வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வார் நடந்ததுங்க. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பிரதமர் இருக்கார்ல, ஸோ நம்ம இந்தியாவோட பிரதமர் இந்திரா காந்தியும், பாகிஸ்தான் பிரதமர் வந்து சேர்ந்து ஒரு கையெழுத்திட்டாங்க. எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ், அதாவது Shimla ல தான் வந்து இது நடந்தது. அதனால தான் அதுக்கு பேர் வந்து shimlaagreement வந்து போட்டாங்க. இந்த அக்ரிமெண்ட்ட வந்து அவங்க வந்து ஜூலை 2, 1972ல வந்து போட்டிருக்காங்க. இந்த இது போருக்கு அப்புறம் தான் வந்து பங்களாதேஷ் வந்து தனியா வந்து பிரிஞ்சு ஒரு நாடா வந்ததுன்னு நெறைய பேத்துக்கு தெரியும். எஸ், அப்படிதான் வந்தது பங்களாதேஷ். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டோட மெயின் ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன ரீசன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப போர் நடக்குதுல்ல, இதுக்கப்புறம் அதாவது இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் ஒருவேளை வந்து இந்தியாவும், பாகிஸ்தானும் மீண்டும் வந்து ஏதாவது ஒரு போர் இல்ல வந்து ஏதாவது ஒரு வார் நடக்கிற மாரி ஏதோ ஒரு விஷயம் வந்ததுன்னா, நாம வந்து வார் மூலியமா நம்ம வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. ஒன்லி வந்து நம்ம வந்து பேச்சுவார்த்தை மூலியமா அது வந்து எத்தன ஆண்டு நடந்தாலும் சரி, 100 ஆண்டு கழிச்சு வந்தாலும் சரி, இல்ல 1000 ஆண்டுகள் கழிச்சு வந்தாலும், இந்தியா, பாகிஸ்தான் இனிமேட்டு வந்து போர் போடக்கூடாது. ஒன்லி வந்து பேச்சுவார்த்தை, அதாவது கான்வர்சேஷன் மூலியமா தான் வந்து நம்ம வந்து முடிச்சு, அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வு காணணும்னு சொல்லி போடப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் தான் Shimla ஒப்பந்தம். இப்ப அந்த அக்ரிமெண்ட்ட வந்து பாகிஸ்தான் வந்து எடுத்துட்டாங்க. எதுக்கு எதனால எடுத்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து பாகிஸ்தானுக்கு இந்த சிந்து நதி இருக்குல்ல, ஸோ சிந்து நதியில இருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி போயிட்டு இருக்குங்க. அந்த தண்ணி வந்து நாம வந்து அடைச்சுட்டோம். அதனால வந்து பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணிட்டான், Shimla ஒப்பந்தத்த ரத்து செஞ்சுட்டான். ஸோ இதுதான் சிம்பிள். Shimla ஒப்பந்தம்னா இதுதான். இத ரத்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இன்னும் வந்து பாகிஸ்தான் வந்து சிவியரா வந்து அவங்களோட ராணுவ படையை வந்து எல்லாத்தையும் வந்து மேம்படுத்திட்டு இருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.